உலக அதிசயங்கள்ல ஒண்ணான இந்த தாஜ்மஹாலை கட்டினது யாரு? ஷாஜகான். ஷாஜகான் தான் உண்மையாவே இந்த தாஜ்மஹாலை கட்டினாரா? ஸோ Taj Mahal ஒரு சிவன் கோயிலா? தாஜ்மஹால்ல திறக்கப்படாத அந்த 22 கதவுகளுக்கு பின்னாடி இருக்கிற மர்மமான விஷயம் என்ன? ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello viewers, welcome to the channel. So 400 வருஷங்களுக்கு முன்னாடி 42 ஏக்கர் பரப்பளவுல கட்டப்பட்ட ஒரு பெரிய கட்டிடம் தான் இந்த Taj Mahal. 20,000 உழைப்பாளர்களை வச்சு 22 வருஷமா ரத்த சிந்தி வேர்வை சிந்தி கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் தான் இந்த Taj Mahal. அதாவது இந்த Taj Mahal வந்து இந்திய மதிப்புல எவ்வளவு கோடி போகும்னு கேட்டீங்கன்னா சுமார் 75,000 கோடி போகும் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கெல்லாம் தெரியும் Taj Mahal கட்டினது வந்து ஷாஜகான் தானே. ஆனா சில கிரிஞ்சு பாய்ஸ் வந்து Taj Mahal கட்டினது ஷாஜகான் இல்ல மேஸ்திரின்னு வாங்க. ஸோ அவங்க நம்பாதீங்க. ஸோ நான் சொல்றேன் என்னன்னா, மும்தாஜ் வந்து இறக்கும்போது ஷாஜகான் கிட்ட சொல்றாங்க, என்னோட கல்லறை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கணும், அதுதான் என்னோட கடைசி ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறந்து போறாங்க. அதனால ஷாஜகான் வந்து மும்தாஜ் இறந்து போனதுல இருந்து ஒரு வருஷம் தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிறாரு. தனிமைப்படுத்தி அதாவது Taj Mahal கட்டவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாரு. அதாவது 1632ஆம் ஆண்டு Taj Mahal கட்ட ஒரு இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சுமார் 22 வருஷம் கழிச்சு இந்த தாஜ்மஹாலை வந்து கட்டி முடிக்கிறாங்க. இந்த தாஜ்மஹாலை வந்து யமுனை நதிக்கரையில வந்து 22 வருஷம் கழிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டி முடிக்கிறாங்க. ஆக்ரால இருந்து 400 கிலோமீட்டர் தள்ளி ராஜஸ்தான்ல மாக்ரான் அப்படின்ற ஒரு மார்பிளால தான் இந்த தாஜ்மஹாலை கட்டுறாங்க. ஏன்னா இந்த மார்பிள் வந்து அந்த காலகட்டத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான மார்பிளாகவும் ரொம்ப வந்து காஸ்ட்லியா இருந்ததாக சொல்றாங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஒரு சில கான்ஸ்பிரன்சி தியரியில தாஜ்மஹாலுக்குள்ள 20க்கும் மேற்பட்ட அறைகள் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து மூடி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க வந்து ஏன் இந்த அறைகளை மூடி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு இன்னும் சில பேர் வந்து ஒரு சில தியரி சொல்றாங்க. அது என்னன்னா, அந்த அறைகளுக்குள்ள எல்லாமே பாய்சனஸ் கேஸ் இருக்கு அப்படின்னு, அது யாரும் திறக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில வந்து கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த அறைகளுக்குள்ள வந்து இந்துக்கள் வழிபட்ட தெய்வங்களோட பழமையான சிலைகள் இருக்கு, அது யாரும் திறக்காதீங்க, அதனால தான் அது வந்து பூட்டி வச்சிருக்காங்க. அதாவது அவங்களோட ரகசியங்களை நம்ம தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த 20 அறைகளை பூட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ 400 வருஷங்களுக்கு முன்னாடி Taj Mahal கட்டுறதுக்கு முன்னாடி, ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி யமுனை நதிக்கரையில அங்க ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு. அந்த சிவன் கோயிலுக்கு மேலதான் வந்து ஷாஜகான் வந்து தாஜ்மஹாலை கட்டியிருக்காரு அப்படின்னு ஒரு சில தியரிகள் பேசப்படுது. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நமக்கு தெரிஞ்சது எல்லாமே Taj Mahal வந்து ஒயிட் கலர் தான் இருக்கும் அப்படின்னு. ஆனா அது இல்ல. Taj Mahal வந்து ஈவினிங் டைம்ல சன்செட் ஆகும்போது அது வந்து பிங்கிஷ் கலர்ல இருக்கிறதாகவும், டே டைம்ல வந்து ஒயிட் கலர்ல இருக்கிறதாகவும், நைட் டைம்ல கோல்டன் கலரா இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா இது மும்தாஜ் வந்து அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்களோட உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்துறாங்க Taj Mahal மூலமா அப்படின்ற ஒரு இது நமக்கு தெரியப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க தியரியில. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஷாஜகான், அதாவது ஷாஜகானோட மகன் அவர் வந்து அவுரங்கசீப், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தான் அப்பா ஷாஜகான் வந்து Taj Mahal கட்டவே கஜானால இருக்கிற எல்லா செல்வத்தையுமே அவர் வந்து வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூக்கி ஆக்ரா சிறையில அடைக்கிறாரு. அது 8 வருஷமா ஆக்ரா சிறையிலிருந்தே அவர் வந்து தாஜ்மஹாலை பார்த்துக்கிட்டே வாழ்ந்ததாகவும், அது பார்த்துக்கிட்டே தன்னோட 74வது வயசுல அவர் வந்து அந்த சிறையில இறந்து போனதாகவும், இறந்து போன ஷாஜகானை வந்து தாஜ்மஹாலுக்குள்ள மும்தாஜ் பக்கத்திலே வந்து அடக்கம் பண்ணதாகவும் சொல்றாங்க. ஷாஜகானுடைய மனைவி மும்தாஜுக்கு வந்து மொத்தமே வந்து 14 குழந்தைங்க இருந்தாங்களாம். அந்த லாஸ்டா பிறந்த குழந்தைனால தான் அவங்க வந்து பிளட் லாஸ் ஆகி இறந்து போனதா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த Taj Mahal வந்து ஒரு காதல் சின்னம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இது ஒரு மர்மமான கல்லறை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னு கேட்டீங்கன்னா மும்தாஜோட உடல் வந்து 3 முறை புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு முறை புதைச்சிட்டாங்க. அப்புறமா அதுக்கப்புறம் வந்து Taj Mahal கட்டும் போது Taj Mahal பக்கத்துல வந்து வேற ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருக்காங்க. ஸோ அதை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து உடல் எடுத்துட்டு வந்து தாஜ்மஹாலுக்குள்ள கல்லறையா செஞ்சிருக்காங்க. இப்ப வரைக்குமே Taj Mahal கட்டியிருக்கிற ஒவ்வொரு செவரும் அதுல இருக்கிற ஒவ்வொரு கல்லுமே ஒரு உணர்ச்சியை நம்ம வெளிப்படுத்தும். அதுல இருந்து ஒரு குரல் நம்ம கிட்ட கேட்டுட்டே இருக்கும். அது ரொம்ப சோகமான குரல் கேட்டுட்டே இருக்கும் அப்படின்னு இப்ப வரைக்கும் ஒரு சில பேரால பேசப்படுது. ஸோ இதனாலதான் Taj Mahal வந்து இந்த உலக அதிசயங்கள்ல ஒன்னா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த Taj Mahal, இந்த ஷாஜகான், மும்தாஜ், ஸோ இவங்களை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா பார்ட் 2 வீடியோ வேணா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய மிஸ்டியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வேணா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணிட்டு போங்க. நீ என்னடா Taj Mahal வேலை செய்யற ஸ்டாஃப் மாதிரி யூனிஃபார்ம் போட்டிருக்கேன்னு கேட்காதீங்க, இது புது ட்ரெஸ்ஸு. சரி, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வேணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணிட்டு போங்க. So signing off, bye bye.